அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு 400 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தரகம்பட்டி ரோடு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலவிடுதி, அதாவது ரெட்டியப்பட்டியிலேருந்து மணப்பாறை போகக்கூடியதான ரோடு, மட்டப்பாறைப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது மட்டப்பாறைப்பட்டிக்கு அருகாமையில் இருக்குது இந்த சைட்டோட லொக்கேஷன். இந்த இடத்துல ஓவரால் வந்து 460 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு 400 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல உயரமான GA stand 8 அடி உயரம் போட்டு அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். சுற்றிலுமே பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் இப்போ தான் நியூவாக திருத்திருக்காங்க. கருவ மரங்கள் இருந்ததான இடம் இப்போ முழுசுமே திருத்தி இந்த இடத்துல நியூவாக farming பண்ணணும் அப்படின்ற தேவைக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் பார்த்திங்கன்னா 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். அது மாதிரி விவசாய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா எல்லா விதமான கிளைமேட்டையும் நம்ம வந்து விவசாய இடத்துல எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் தான் இந்த விவசாயமே நடக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம சேஃப்டி தரப்பில் பண்ண செய்ய வேண்டியதான எல்லா விஷயங்களும் ப்ராப்பராக இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். அதுபோக கண்ட்ரோலர் மூலமாக எங்களோட மோட்டார் வந்து நீங்கள் மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். மொபைல் மூலமாக கூட என்ன செய்ய முடியும், ஆன் ஆஃப் செய்ய முடியும். அது மாதிரி மோட்டார் பார்த்திங்கன்னா எம்டி மோட்டார் ஓடுது, அதாவது போரில் வந்து ட்ரை ரன் ஆகி எம்டி மோட்டார் ஓடுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சிஸ்டமும் இருக்குது. ஆக நார்மல் ஏசி இண்டக்ஷன் மோட்டர் மாதிரி அது பாட்டு ஓடி காயில் போகுது அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். இது போல் ஒரு சேஃப்டி தரப்பில் எல்லா விதமான விஷயங்களையும் ப்ராப்பராக விவசாய இடத்துல ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டாக கம்ப்ளீட் செட்டப் உங்கள் விவசாய இடத்துல அமைச்சு கொடுக்குறோம். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.